சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ஐம்பத்தி ஓராவது தலைப்பு, நிறைவான தலைப்பு, அச்சோப்பதிகம். இறைவன் தன்னை சிவமாக்கி ஆட்கொண்ட பேரருள் திறத்தை வியக்கிறார் மாணிக்கவாசகர். நான் பெற்ற பெருமை வேறு யார் பெற வல்லார் என்று உருகி பாடுகிறார். அதுதான் அச்சோப்பதிகம். அச்சோ என்பது வியப்பை குறிக்கக்கூடிய சொல். மலைவாழ் மக்கள் குடகு பக்கத்தில் இதை இன்னும் பயன்படுத்துகிறார்கள். பெரியாழ்வார் கண்ணன் மேல் அச்சோப்பதிகம் பாடுகிறார். வாமனாவதாரத்தையும் கிருஷ்ணாவதாரத்தையும் இணைத்து பாடும் பொழுது மிக்க பெரும்புகழ் மாவலி வேள்வியில் தக்கதிதன்றென்று தானம் விலக்கிய சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோ, சங்கமிடத்தானே அச்சோ அச்சோ என்று நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் பாடுகிறார். இங்கே அச்சோ என்ற சொல் அணைத்துக்கொள் என்ற பொருளில் வருகிறது. ஆனால் மாணிக்கவாசகப் பெருமானுடைய அச்சோப்பதிகத்தில் அச்சோ என்ற சொல் வாய் விட்டு சொல்ல முடியாத இன்ப அனுபவத்தால் பெற்ற நன்றி பெருக்கை குறிப்பிடுகிறது. வியப்பை காட்டுவது அச்சோப்பதிகம். இதில் ஒன்பது பாடல்களே உள்ளன. தென்னாப்பிரிக்காவில் மகாத்மா காந்தியடிகள் வாழ்ந்த காலத்தில் அவருடைய ஒத்துழையாமை போரில் ஈடுபட்டவள் தில்லையாடி வள்ளியம்மை. மாயவரத்துக்கு பக்கத்திலே உள்ள ஊர் தில்லையாடி. தில்லையாடியில் முனுசாமி முதலியாருடைய பெண் வள்ளியம்மை தென்னாப்பிரிக்காவில் வேலை பார்த்தவள். மகாத்மா காந்தியினுடைய ஒத்துழையாமை போரில் கலந்து கொண்டாள். அவளோடு பாலசுந்தரம் என்ற இளைஞனும் கலந்து கொண்டான். மூன்று பேரையும் சிறையில் போட்டு விட்டார்கள். மகாத்மா காந்தி, வள்ளியம்மை, பாலசுந்தரம் மூன்று பேரையும் சிறையில் போட்டு விட்டார்கள். அந்நாளில் சிறை வாசம் மிக கொடுமை. தில்லையாடி வள்ளியம்மை பாதிக்கப்பட்டாள். அவளுக்கு வயசு கிட்டத்தட்ட பதினான்கு பதினான்கு வயதில் மலர்ந்தும் மலராத பருவத்தில் சிறை கொடுமை தாங்க முடியாமல் அவளுக்கு நோய் வந்துவிட்டது. சிறையிலிருந்து வெளியில் விட்டு விட்டார்கள். நடக்க முடியவில்லை அவளால். ஒரு துப்பட்டியில் அவளை வைத்து தூக்கி கொண்டு வந்தார்கள் பாலசுந்தரமும் காந்தி அடிகளும். ஆசிரமத்துக்கு வந்து படுக்க வைத்தார்கள். அவள் நிமிர்ந்து பார்க்கிறாள், எல்லோரையும் பார்க்கிறாள். அப்படி பார்க்கக்கூடியவளிடத்திலே மகாத்மா காந்தி கேட்கிறார், அம்மா உனக்கு ரொம்ப துன்பமா?
அவள் சொல்கிறாள், மகாத்மா காந்தி, ஆமாம், எனக்கு வருத்தம்தான். எதனால் வருத்தம்? இந்த வயதில் இறக்கப் போகிறோமே என்று வருத்தமா? இல்லை, எனக்கு வருத்தம் என்ன தெரியுமா? கடவுள் எனக்கு இரண்டு கண்களை தந்தார், எனக்கு இரண்டு கைகளை தந்தார், எனக்கு இரண்டு கால்களை தந்தார். ஆனால் ஒரே ஒரு உயிரைத்தானே தந்திருக்கிறார். அதுதான் வருத்தம். அதனால என்னம்மா வருத்தம்? எனக்கு கடவுள் இரண்டு உயிர்களை தந்திருப்பாரேயானால் உங்கள் ஒத்துழையாமை போருக்கு இன்னொரு முறையும் உயிர் தரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்குமே என்றாள் அந்த பெண். மகாத்மா காந்தி கையெடுத்து கும்பிட்டார். இதுதான் தமிழ் பெண்ணின் பண்பாடு. அவள் பாலசுந்தரத்தை பார்த்தாள். ஒரு பாடலை பாடச் சொன்னாள். அதை கேட்டுவிட்டு மலர்ந்த முகத்தோடு சிரித்தபடி அந்த ஆன்மா இறைவன் திருவடிகளில் சேர்ந்து விட்டது. காந்தியடிகள் கேட்டார், அது என்ன பாடல், ஏன் அதை பாடச் சொன்னாள்? பாலசுந்தரம் சொன்னார், அது திருவாசகத்தில் ஐம்பத்தோராம் தலைப்பு அச்சோப்பதிகம் முதல் பாடல். முத்தி நெறி அறியாத மூர்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து படவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனெனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே என்று மாணிக்கவாசகப் பெருமான் நன்றி பெருக்கால் பாடிய பாடல். பொருள் சொன்னார். காந்தி குறித்து கொண்டார். இந்த பாடலை ஆங்கிலத்தில் எழுதி கொடு. ஆங்கிலத்தில் எழுதி வாங்கிக் கொண்டார். என் பிரார்த்தனையில் இந்த பாடல் நிறைவான பாடலாயிருக்கும் என்று குறிப்பிட்டார் காந்தியடிகள். அது இந்த அச்சோப்பதிகத்துக்கு உள்ள தனிச்சிறப்பாக மாறிற்று. காந்தியுடைய பிரார்த்தனை பாடல்களில் அச்சோப்பதிகம் இணைந்தது. இப்பொழுது நாம் பார்ப்பது முதலாவது பாடல். முத்தி நெறி அறியாத மூர்கரொடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனெனக்கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. முத்திக்குரிய வழிகளை அறியாத மூர்க்கத்தனமிக்கவர்களோடு நான் சேர்ந்து திரிந்து விட்டேன். மூர்கன்னா தெரியுமா? முதலையும் மூர்கனும் கொண்டது விடாது, பிடிச்ச பிடிக்க விட மாட்டான். நான் பிடிச்ச முயலுக்கு காலே இல்லைம்பா, அவன்தான் மூர்கன். நான் முத்திக்குரிய வழிகளை அறியாமல் போய்விட்டேன். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சான்றோர்கள் பேசுகிறார்களே, அந்த வழிகளை நான் அறியாமல் போய்விட்டேன். அறியாத மூர்க்கத்தனமிக்கவர்களோடு சேர்ந்து திரிந்து விட்டேன். எம்பெருமான் பார்த்தான், என்னை தடுத்து ஆட்கொண்டான், பக்தி நெறி அறிவித்தான். பக்தி நெறி என்பது அன்பு நெறி. இறைவனைத் தவிர வேறு எதையும் சிந்திக்காத அன்பு நெறி.
நனவிலும் கனவிலும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவே நம்மான். இதுக்குத்தான் பக்தி நெறின்னு பேரு. கடவுள் எனக்கு பக்தி நெறியை அறிவித்தான். பழவினைகள் பாரும் வண்ணம் என் பழைய வினைகள் நீங்குமாறு செய்தான். சித்தமலம் அறிவித்து, சித்தமலம் அருவித்து என் சித்தத்திலே இருந்த ஆணவ மலத்தை அவன் நீக்கினான். சிவமாக்கி என்னை சிவமாக்கினான். ஜீவன் குறைந்தது சிவமாயிற்று. என்னை சிவமாக்கி ஆண்டு கொண்ட பெருமான் அவன் என் அத்தன். அத்தன்னா அப்பன்னு அர்த்தம். மகன் குணம் அறிந்து கொடுத்து உதவும் தந்தை போலே என் தன்மை அறிந்து எனக்கு ஞானத்தை கொடுத்தமையினாலே அவன் என் அப்பன். என்னப்பன் அல்லவா, எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா என்று பாடியது மாதிரி வாயாரப் பாடுகிறார் மாணிக்கவாசகப் பெருந்தகை. முத்தி நெறி அறியாத மூர்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்த மனம் அறிவித்து சிவமாக்கி என ஆண்ட அத்தன் என கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. என் அப்பனாகிற சிவபெருமான் எனக்கு அருளிய இப்பேற்றை வேறு யார் பெறுவார்கள்? அதுதான் அச்சோ. அச்சோ என்பது வியப்பை காட்டக்கூடிய ஒரு சொல். இரண்டாவது பாடல். நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றுமில்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லாத நெறி, எனக்கு உரியது அல்லாத வழி, அதை வழி என்று நான் எண்ணி ஏமாந்து போய்விட்டேன். நான் செல்ல வேண்டிய வழியில் செல்லாமல் வேறு தவறான பாதையில் போய்விட்டேன். நெறியல்லா நெறி தன்னை, அது உண்மையிலே வழி இல்லை, நான் வழி என்று எண்ணிக்கொண்டு விட்டேன். நெறியாக நினைவேனை, எனக்குரியது அல்லாத ஒரு வழியை வழியாக நினைத்து அவ்வழியே செல்ல இருக்கின்ற என்னை எம்பெருமான் என்ன செய்தான்? சிறு நெறிகள் சேராமல் காத்தாட்கொண்டான். சிறுநெறிகள் என்ன அர்த்தம்? சிறு தெய்வ நெறிகளில் சேராமல், அங்கே உள்ள தெய்வம் இங்கே உள்ள தெய்வம் என்று சாதாரண காவல் தெய்வங்களின் பின்னால் சென்று சேராமல், சிறுநெறிகள் சேராமல் திருவருளே சேரும் வண்ணம், அவனுடைய திருவருளின்படி நடக்கும் வண்ணம் செய்தான். சிறு தெய்வ நெறி சிறு நெறி, சிவபெருமான் திருவருள் பெருநெறி. சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றுமில்லாத கூத்தன். அது கடவுளுக்கு அடைமொழி. அடையாளமில்லாத கூத்த பெருமான். அவனுக்கு என்னங்க அடையாளம்? அவனுக்கு அடையாளம் சொல்ல முடியுமா? எல்லாமாய் இருப்பவன், அல்லதுமாய் இருப்பவன், அவனுக்குன்னு எந்த அடையாளமும் கிடையாது. நம்ம என்னவெல்லாம் சொல்றோமோ அதெல்லாம் அவனுக்கு அடையாளம். சிறு நெறிகள் சேராமேன் திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றுமில்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு. அவனுடைய ஞான கூத்தை நான் அறிந்து உய்யும்படி எனக்கு அருளினான். ஞானக்கூத்து எனக்கு தெரிந்தது. ஊனை நாடகம் ஆடுவித்தவா, உருகினான் உனை பருக வைத்தவா, ஞான நாடகம் ஆடுவித்தவா, நைய வையகத்துடைய விச்சையே என்று பாடின மாதிரி ஞான நாடகத்தை கடவுள் எனக்கு அறிய நான் அறியும்படி ஆடினான். அவனுடைய கூத்தை நான் அறியும்படி எம்பெருமான் அருள் புரிந்தானே, இது வேறு யாருக்கு கிடைக்கும்? நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றுமில்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே மையலுறக்கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடங்கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயனெனக்கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று எண்ணி போய்விட்டேனே. உலக இன்பங்கள் பொய்யானவை, அதையெல்லாம் உண்மையானது என்று எண்ணி நான் வீழ்ந்து விட்டேன். எதிலே வீழ்ந்தேன்? புணரத்தக்க பக்குவமுடைய முலைகளை உடைய பெண்களின் இன்பத்தில் மயங்கி கிடக்க இருந்த என்னை அதிலே விழுந்து அழியாமல் எம்பெருமான் காப்பாற்றினான். பொய்யெல்லாம் மெய்யென்று புனர் முலையார் போகத்தேன். புனர் முலையார் என்றால் பக்குவப்பட்ட முலைகளை உடைய பெண்களின் சேர்க்கையில் போகத்தேன் மையல் உறக்கடவேனை மயங்கி கிடக்க இருந்த என்னை மாளாமே காத்தருளி அதில் விழுந்து அழியாமல் எம்பெருமான் காப்பாற்றினான். யார் காப்பாற்றினார்கள்? தையலிடங்கொண்ட பிரான் காப்பாற்றினான். பெண்கள் பால் நான் வீழ்ந்து அழியாமல் பெண்ணை இடப்பாகத்திலே உடைய எம்பெருமான் காப்பாற்றினான். ஏதோ நகைப்பு வர்ற மாதிரி இருக்கா? சிவபெருமான் ஒரு பெண்ணை இடப்பாகத்தில் வைத்தவன் ஏன் தெரியுமா? அப்படி பெண்ணை இடப்பாகத்தில் வைக்காவிட்டால் உலகத்திலே அத்தனை பேரும் யோகிகளாக போய்விடுவார்கள். வினைகளை அனுபவிக்க பிறவி எடுக்க முடியாமல் போய்விடும். அதனாலே தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி பெண்பால் உகந்திலனேல் பேதாய் இருநிலத்தோர் விண்பால் யோக இது வீடுவர்கான் சாழலோ என்றது மாதிரி ஒரு பெண்ணை இடத்தில் கொண்ட பெருமான் பெண் மையலில் நான் விழாமல் என்னை காப்பாற்றினான். பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையார் போகத்தே மையலுறக்கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடங்கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் அவன் திருவடிகளையே சேருமாறு ஐயனெனக்கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. என் தலைவன் வந்து எனக்கு அருளினான். இந்த பேறு வேறு யாருக்கு கிடைக்கும்?
இது மூன்றாம் திருப்பாடல். இப்ப நான்காம் திருப்பாடல். மண்ணதனில் பிறந்தைத்து மாண்டு விடக்கடவேனை எண்ணமிலா அன்பருளி எனையாண்டிட்டென்னையும் தன் சுண்ண வெண்ணீர் அணிவித்து தூய் நெறியே சேரும் வண்ணம் அண்ணலெனக் கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. மண் அதனில் பிறந்து எய்த்து, இந்த உலகத்தில் பிறந்து நான் இளைத்து போய்விட்டேன் பெருமானே. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். அந்த இளைத்தேன் தான் இங்கே எய்த்தது. மண்ணதனில் பிறந்து எய்த்து, இம்மண்ணுலகில் மீண்டும் மீண்டும் பிறந்தும் இறந்தும் இளைத்து போய் மாண்டு விடக்கடவேனை அழிய இருந்த என்னை எம்பெருமான் என்ன செய்தான்? அன்பருளினான். அது என்ன அன்பு? எண்ணமிலா அன்பருளி. அது என்ன எண்ணமிலா அன்பு? தானே இயல்பாக சுரக்கின்ற அன்பு. கடவுளை பார்த்துட்டோம் அன்பு வரணும் அப்படின்னு நினைச்சு அதுக்கப்புறம் சுரக்கிற அன்பு இல்லை. அவனை பார்த்த உடனே தன்னை அறியாமலேயே கண்களிலே இருந்து கண்ணீர் வருமானால் அது தானே இயல்பாக சுரக்கின்ற அன்பு. எண்ணமிலா அன்பருளி. ஒரு பெரியவரை பார்த்தா தன்னை அறியாம கீழே விழுந்து கும்பிட்டுருவான். சில பேர் என்ன செய்வான், இவர் பெரியவர் கும்பிடுவோமா வேண்டாமா, கும்பிடுவோம், சரி கும்பிடுவோம், விழுந்து கும்பிடுறான். அது எண்ணத்துக்கு அப்புறம் வந்த அன்பு. ஆண்டவங்கிட்ட அன்பு அப்படி வரப்படாது. அவனை நினைச்ச மாத்திரத்திலே கண்ணீர் கொட்ட வேண்டும். அதுதான் எண்ணமிலா அன்பு, தானே இயல்பாக சுரக்கின்ற அன்பு. அதை எனக்கு தந்தான். மன்னதனில் பிறந்தைத்து மாண்டு விடக் கடவேனை எண்ணமிலா அன்பருளி என்னை ஆண்டிட்டு, என்னை ஆட்கொண்டான். என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து, முக்கியமான இடம், எனக்கு தன்னுடைய வெள்ளையான திருநீற்றை அவன் அணிவித்தான். திருப்பெருந்துறையிலே எம்பெருமான் மாணிக்க வாசகரை ஆட்கொண்ட பொழுது திருவடி தீட்சை அளித்தான் என்று நாம் பார்த்திருக்கிறோம். துணையார் இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். திருவடி தீட்சை கிடைச்சிது. சிவாய நம என்று வாயினாலே வாசிக தீட்சையும் கிடைச்சிது. அப்போ மாணிக்க வாசக பெருமானுக்கு பக்கத்துல சிவபெருமான் அமர்ந்து அவருக்கு திருநீற்றையும் பூசிவிட்டிருக்கிறார். அதை இப்ப சொல்றார். என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து.
எம்பெருமான் எனக்கு தன்னுடைய வெண்மையான திருநீற்றை அணிவித்தான். சைவத்தில் சிறப்பான சாதனம் வெந்நீரு. வெந்நீர் அணிய வேண்டும். வெந்நீர் அணிகிலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே என்பார் மாணிக்கவாசகர். திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறமொருகால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்து இட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெட வெந்நீரு அணியாராகில் அழியத்தார் பிறந்தவார் ஏதோ என்னில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே என்று அப்பர் சுவாமிகள் வருந்துவார். என்ன செய்ய வேண்டும்? எம்பெருமானுடைய திருநீற்றை அணிந்து கொள்ள வேண்டும். எம்பெருமான் எனக்கு வெந்நீர் அணிவித்தான். அதனால என்ன ஆச்சு? தூய நெறியே சேரும் வண்ணம், தூய சிவநெறியில் சேருமாறு எனக்கு வெந்நீர் அணிவித்தான். பூச பூச பொன்னிறம் என்று பொலிவு தருவது திருநீறு. திருநீற்றை பூசினால் உள்ளும் சுத்தமாகும், வெளியும் சுத்தமாகும். பூசும் நீரு போல் உள்ளும் புனிதர்கள் என்பார் சேக்கிழார் பெருமான். எம்பெருமான் எனக்கு தூய்மை தந்தான், உடல் தூய்மைக்காக திருநீற்றை தந்தான், என் உள்ள தூய்மைக்காக தன் திருநோக்கத்தை தந்தான். மன்னதனில் பிறந்தைத்து மாண்டு விளக்கடவேனை எண்ணமிலா அன்பருளி என்னை ஆண்டிட்டு என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து தூய் நெறியே சேரும் வண்ணம் அண்ணலெனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. என் அண்ணலாகிய சிவபெருமான், பெருமைக்குரிய சிவபெருமான் எனக்கு அருளினான் இந்த பேற்றை இந்த உலகத்தில் வேறு யார் பெறுவார்கள் என்று கண்ணீர் விட்டு அழுகிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. அவர் பெற்ற பேறு பெரும் பேறு. மாணிக்க வாசகர் பேரெனக்கு தர வல்லாயோ அறியேன் என்று முத்துத்தாண்டவர் தில்லையிலே பாடுவார். அந்த பேற்றை பெற்ற மாணிக்க வாசக பெருந்தகை ஆர் பெறுவார் அச்சோவே என்று பாடுகிறார். அடுத்து அஞ்சாம் திருப்பாடல். பஞ்சாய அடி மடவார் கடை கண்ணாலிடப்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன்னருள் பெற்றேன் உஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்றருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நான் பெண்களுடைய இன்பத்திலே விழக்கடவே விழ வேண்டியவனாக இருந்தேன். எப்படிப்பட்ட பெண்கள்? பஞ்சு போன்ற பாதங்களை உடைய பெண்கள். பஞ்சாய அடி மடவார், பஞ்சின் மெல்லடியாள் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் என்பார் அல்லவா? அது பஞ்சை விட மென்மையான அடி அம்பாளுடைய திருவடி. இது பஞ்சு போன்ற பாதங்களை உடைய பெண்கள். பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு, அந்த பெண்கள் கடைக்கண்ணாலே ஒரு பார்வை பார்த்தார்களே, அந்த பார்வையினாலே நான் துன்பமுற்றேன். நெஞ்சாய துயர் கூற, இந்த நெஞ்சு மேலும் மேலும் துன்பமுற நான் இருந்தேன். அப்படி நிற்பேன் அவர்களுக்கு முன்னால் காலகாலமாய் காத்து நிற்கக்கூடிய நான் எம்பெருமானே உன் அருள் பெற்றேன். சாக்கடையில் கிடந்த என்னை நீ இரண்டு கைகளாலும் தூக்கி விட்டாய். வினையிலே கிடந்த என்னை நீ தூக்கி விட்டாய். பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன், உன் அருள் பெற்றேன். அதனாலே நான் உய்ந்தேன். உய்ஞ்சேன், உய்ந்தேன் என்பது எதுகை நோக்கி உய்ஞ்சேன் என்று வந்தது. நான் உய்ந்து போனேன். இதுக்கு ஏன் உயிர்னு பேரு? உய்வதற்கு உரியது ஆனமையின் அதுக்கு உயிர்னு பேரு வச்சான். உயிர் என்றைக்கு இருந்தாலும் ஆண்டவனோடு சேர்ந்து உய்திப்பட வேண்டும். நான் உய்ந்தேன். பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணாலிடப்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன். உஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேலென்றருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நான் உய்ந்தேன். ஏன்? நீ என்னை உடையவன். உடையவனாகிற நீ உடமையாகிற என்னை தள்ளிவிடாமல் தடுத்து ஆட்கொண்டாய். அதனால் நான் உய்ந்தேன். நீ என்ன செய்தாய் தெரியுமா? அடியேனை வருக என்று அஞ்சேலென்று அருளினாய். தில்லைக்கு வருக என்று அழைத்தாய். எனக்கு அச்சமில்லாமையை தந்து என்னை அஞ்சாதே என்று சொன்னாய். உஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேலென்றருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அஞ்சாதே என்று அழைத்து நீ அருளிய அருள் திறத்தை வேறு யார் பெறுவார்கள்? நம்மை அஞ்சேல் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் சிவபெருமானுக்கு மட்டுமே உண்டு. ஏன்? அவன் அச்சமில்லாதவன். அவன்தான் நமக்கு அச்சமில்லாமையை தர முடியும். நாம் ஆர்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்று பேசக்கூடிய திறமை வர வேண்டுமானால் சிவபெருமான் திருவடி நம் மனத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் மிக மகிழ்ச்சியாக யமனை பார்த்து அஞ்சாமல் இருக்கலாம். பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன். இது நிறைவாக பாடக்கூடிய பாடல். சிவபெருமானே, யாருக்கும் கிடைக்காத உன் திருவருள் எனக்கு கிடைத்தது.
அதனால் நான் பெண்களின் மையலிலே இருந்து தப்பிவிட்டேன். துன்பத்திலே இருந்து நான் தடுத்து ஆட்கொள்ளப்பட்டேன். நான் உய்ந்து போனேன். என் உடையவனே, அடியேனை நீ பார்த்து வருக என்று அருளினாய், அஞ்சேலென்று அருளினாய். இது வேறு யாருக்கு கிடைக்கும் என்று மிக அற்புதமாக இந்த பாடலை பாடுகிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. திரண்ட கருத்து, சிவபெருமானே, ஒன்றும் போதா நாயேனை உய்யக் கொண்டது நின் கருணை. அந்த கருணை எனக்கு கிடைத்தது. இந்த கருணை எனக்கு கிடைப்பதற்கு நான் எவ்வளவு காலம் தவம் செய்திருக்க வேண்டும். ஆனால் நான் தவம் செய்யவில்லை. ஞானிகளெல்லாம் உறுப்பும் வெறுத்து இங்கு உனை காண்பான் பலமா முனிவர் தவித்து நிற்க நீ பாவியேனை பணி கொண்டாய். அதனாலே இந்த பேறு வேறு யாருக்கு கிடைக்கும்? அச்சோ அச்சோ என்பது ஐயோ என்று சொல்கிறோமே அது மாதிரி. கம்பன் அச்சோ என்பதற்கு ஐயோ என்று பேசுவான். வெய்யோனொளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அடியாளகுடையான். ஐயோ இவன் அழகை யார் சொல்ல முடியும்? அந்த வியப்பு சொல்ல முடியாததை சொல்ல நினைப்பது அச்சோ ஐயோ. இந்த இடத்திலே அச்சோ பதிகம். பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அஞ்சாதே என்று அழைத்து நீ அருளிய பேரருள் திறத்தை வேறு யார் பெறுவார்கள்? இந்த பேறு வேறு யாருக்கு கிடைக்கும் என்று பாடிய திருப்பாடல் இந்த ஐந்தாம் திருப்பாடல்.